கஜா, காப்பி எத்தனா தலைவலிக்குது.
காப்பி தான் ஒரு கேடு. என்ன மிளகுல என்ன கலந்து குடுத்துடலாமா?
அரை மணி நேரம் அது காப்பி சொல்லி. டீ கல்லையா போய் குஷ்ணம் போலுது.
அம்மா தாயே, ஏதாவது 100 200 இருந்தா போடுங்கம்மா.
டேய், என்ன ஸ்ட்ரைட்டா உள்ள வர?
வெளியே மழை அடிக்குது சாமி, அதனால தான் உள்ள வந்துட்டேன்.
மழை ஸ்ட்ரைட்டா உள்ள வந்துடுவே நீ.
இப்ப என்ன கத்துனுக்கிற? பாவம், என்ன பாவம் உனக்கு?
அம்மா ஒரு 500 1000 போட்டா நல்லா இருக்கும்மா.
500 1000மா?
கோய் பத்தியா உனக்கு?
ஏ இருப்பா, எதுக்கு சும்மா சும்மா கோவப்படுற?
மகாலட்சுமியே தெய்வமே, ஏதாவது போடுங்க தெய்வமே.
மகாலட்சுமி தெய்வமா?
டேய், அருகுறா உனக்கு யார மகாலட்சுமின்றா?
இப்ப சும்மா கத்துற, அவன் கதை தானே சொன்னா, நீ சொல்லுப்பா.
இந்த உலகத்திலேயே உங்களை மாரி கருணை உண்டவங்க யாரும் இல்லம்மா தாயே.
அட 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 அட, யோ 1000 ரூபாய் குடியா?
1000 ரூபாய்.
தெய்வத்தின் மறுபிரிவே நீங்க தாம்மா.
ஐயோ புல்லரிக்குதே. யோ 2000 ரூபாய் குடியா தம்பிக்கு.
டேய், 2000 ரூபாய் என்ன பேசுற நீ?
நான் கடவுளை நேர்ல பார்த்தது இல்ல, ஆனா இந்த அண்ணன் பேசுறத பார்த்தா கடவுளே பாக்குற மாதிரி இருக்குது.
என்னடா சொல்ற தம்பி, உண்மையா சொல்ற?
இந்த மூஞ்சி கடவுள் பாக்குற மாதிரி இருக்குதா? என்னடா சொல்ற நீ?
ரெண்டு பேரையும் பார்க்கும்போது அப்படியே காலில் வந்து கும்பிடும் போல இருக்குதுங்க.
ஏய், தம்பிக்கு 2000 3000 ரூபாய் கொடுத்துடலாம்.
நீ என்ன சொல்றத? 3500 ரூபாய் கொடுக்கலாம்.
ஐயோ 3500 ரூபாவா? ஜீன்ஸ் பேண்ட் நாலு எடுப்பேன், டிஷர்ட் நாலு எடுப்பேன்.
என்ன கெஜா பிச்சைக்காரன்லாம் வீட்டு வாசல்ல நிக்க வச்சிருக்க?
ரொம்ப நல்ல தம்பிக்கா.
நல்ல தம்பியா? பிச்சைக்காரன் தானே?
நீ வாய் மூடு. 3500 ரூபாய் தர நிக்கிறாங்க கடவுள்.
3500 ரூபாவா உனக்கா?
Yes definitely.
என்ன கஜா சொல்றான் இவன்? 3500 ரூபாய் தர நீ?
3500 ரூபாய் நான் தாங்க தரேன், பாவம் பொழைச்சுக்கிட்டான்.
அம்மா தாயே, நீங்க நீடோடி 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 வாழணும்.
டேய், 5000 கொடுத்துடலான்ற.
5500.
5500 கொடுக்கும் வள்ளலே போற்றி போற்றி. நீ வாழ்க நீர் வாழ்க உன் வள்ளல் குலம் வாழ்க வாழ்கவே. இல்லை என்று வருவோருக்கு அள்ளி கொடுக்கும் வள்ளலே வள்ளலே வள்ளலே.